Hello friends, back to Bhavani style. மாலை வணக்கம். மணி கரெக்டாக 6:15 ஆகுது. நம்ம தலைவர் ஃபேன் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி நீங்கள் வெறும் சீலிங் ஃபேன் தான் பார்க்க போகிறீங்க. 5 ஃபேன் ஃபிட் பண்ணணும். நேற்று 2, இன்னும் இது 3. நேற்று கரண்ட் இல்லாதனால எல்லாம் பேக்கில் அப்படியே கிடக்கு. இது ஒன்று ஃபிட் பண்ணிட்டாரு. ஸ்டார்டிங்கில் ஏன் நான் உங்களை சந்திக்க முடியலன்னு எனக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தா அந்த வேலை முடிக்கிறதுக்கு நேரம் ஆகிட்டு. 1 2 3 4 5. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம ceiling only 1 4 ceiling fan servicing and repairing. வாங்க வீடியோக்குள் போகலாம். இது ஒன்று ஃபிட் ஆகிட்டு, இது நேற்றுது கஸ்டமர் வந்து லபோதிபோ லபோதிபோன்னு கத்திட்டு போயிட்டாரு. நம்ம ஆயுதத்தெல்லாம் தூக்கி மேலே வச்சாச்சு. இதுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கோம் நம்ம பார்த்தீங்களா? எடுத்து மேலே கரெக்டாக வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நம்ம ஃபேன் வந்து கெட்டு போச்சு, நம்ம வைண்டிங் பண்ணால் கம்பல்சரி அதுக்கு வந்து கெப்பாசிட்டர் சேஞ்ச் ஆயிரும், பேரிங்கும் சேஞ்ச் ஆயிரும். சரிங்களா? அதனால் பேரிங்கை மழை போல் வாங்கி குடிச்சாச்சு. இதெல்லாம் மழை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா வார்த்தைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம 5 பாடியும் சரி, 1 2 3 4 4 பாடியும் இங்கே இருக்குது. 5வது ஒரு ஃபிட் பண்ணுறாரு. கஸ்டமர் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணணும் நமக்கு. ஒரு ஃபேன் ஸ்டார்ட் ஓகே ஆகிட்டு இது முடிஞ்சிட்டு இனி மேலே அதுக்கு கொண்டைய மாட்டிடுவோம் வாங்க. மத்தியானம் கஸ்டமர் வந்து கோவப்பட்டு போயிட்டாரு. நம்ம தான் நேற்று கொடுத்து நேற்று பண்ணலன்னு. கரண்ட் பிரச்சனைனால தான் எங்களை பண்ண முடியல. கஸ்டமருக்கு கால் பண்ணிகிட்டு இருக்காரு. கோவம்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா, அவங்க வீட்டில் வேறு ஃபேன் இல்லை, ஒரு ஃபேன் தான் இருக்குது. செல்லமாக சண்டை போட்டு போயிட்டார். அவருக்கு என்ன உடனே பொருள் கிடைக்கலையே, நீங்கள் சொன்ன வார்த்தை வாக்கு மாறி மீறிட்டீங்க அப்படின்னு அவரோட ஒரு வருத்தம், நியாயமான வருத்தம். இப்போ நம்ம சீலிங் ஃபேனுக்கு மண்டை மேலே கொண்டைய மாட்டியாச்சு. ஒரு கொண்டை கீழே விழுந்து போச்சு, ஒரு கொண்டை வானத்தில் நிற்கிது. கிரு கிருன்னு டைட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு கிளிப்பை போட்டுடலாம். ஃபுல் ஒயர் கனெக்ஷன் முடிஞ்சிட்டு இப்போ வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்தா ஒன்று ரெடி. இப்போ இதை கீழே வச்சிடலாம் வாங்க. கீழே வைக்க வேணாம், கீழே வச்சா பிள்ளைங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் பத்தாது, மேலே வச்சுக்குவோம். இப்போ என்ன இந்த பைக்கில் செல்லோ டேப் தேட தேட சொல்கிறாரு, வாங்கிட்டு தான் கடையில் அப்படின்னு தேடி எடுத்து கொடுத்துருவோம். இல்லைன்னா சண்டைக்கு நிற்பார். ஃப்ரெண்ட்ஸ், சண்டைனா சண்டை கிடையாது, இவர் ரொம்ப அவசரப்படுவார் வேலை நேரத்தில். அதுதான் இரிட்டேட்டிங் இரிட்டேட்டிங்.
त्याला एक वर्ष येऊन गेलं. एक वर्ष झालं त्याला.
நம்ம சீலிங் ஃபேன் முதலாளியும் வந்தாச்சு. அவருக்கு இதை கையில் கொடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, வெயில் காலம் இருக்கும்போது நாங்கள் இதை ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சொல்யூஷன் ஊற்றுவோம், தின்னர் ஊற்றுவோம். அது வந்து காஞ்சிரும். இப்போ மழை இருக்கனால கொஞ்சம் காயறது கஷ்டமாக இருக்குது. அதில் எல்லாம் அதை வந்து காய வச்சாச்சு. இப்படி கவர் மேலே வச்சு இப்படி இது இந்த பக்கத்தில் ஒட்டுது, இந்த பக்கத்தில் ஒட்டலை.
जंगल जंगल.
சரிங்களா? இதுவும் அப்படி தான். இவர் கேட்காரு எத்தனை மாதம் வாரண்டிங்க அப்படின்னு கேட்காரு.
सवा आणि हा म्हणजे 26 तारखेला पूर्ण एक वर्ष होईल. आता मेरे कधी लाईट कमी जास्त ना होतं, काहीच नाही होत वाइंडिंग.
இவர் சொல்கிறார் மனுஷனுக்கே கேரண்டி இல்லை தாத்தா, நீங்கள் என்ன கேரண்டி கேட்கன்னு சொல்கிறாரு. இது நம்ம ரெண்டாவது ஃபேனும் ரெடி.
இவர் இப்போ 50 ரூபா கொரடான்னு நிற்கிறாரு. ஒரு ஒருத்தவங்களுக்கும் நாங்கள் 50 ரூபா குறைச்சா நாங்கள் தலையில் துண்டை போட்டுட்டு ஊருக்கு தான் போகணும். எங்களுக்கு இதில் பெரிய மார்ஜின் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவர் குறைக்க மாட்டேன்னு சொல்ல, இவர் குறைன்னு சொல்ல, நடுவில் நான் இவங்க ரெண்டு பேரும் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டாவது உருப்படியும் ரெடி. அவர் உடனே பாருங்கள், இவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு சம்சாரம் பேசுது கொரடான்னு.
हाँ,
இவர் சொல்கிறா குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்புங்க அக்கா, நான் உங்களுக்கு பணத்தெல்லாம் குறைக்காதீங்க, இவர் ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு.
आज नाही, आज आता त्याला आता टाइम लागेल ना बनवायला, सुरुवात म्हणजे आता मला हॅलो.
ரிக்வெஸ்ட்னா புரிகிற மாதிரி. சிலவங்க நம்ம பிரச்சனை சொன்னால் புரிஞ்சுக்கிறாங்க, சிலவங்க புரியறது இல்லை.
उद्या भेटेल.
பாவம் பாவம் வயசாயிட்டுல தாத்தாக்கு. வாங்க இப்போ நம்ம ரெண்டாவது அண்ணாச்சி கீழே வச்சுருவோம், ஓரமாக வைப்போம். பசங்களுக்கு தான் படுக்கிறதுக்கு இடம் பத்தும். எனக்கு வேலை வந்து இது ஃபுல்லாக 4 3 ஃபேனுமே இந்த கார்னர்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து இன்றைக்கி டேட்டு போட்டேன்னா நாங்கள் வாரண்டி 3 மாதம் கொடுக்கல, டேட் போட்டு க்ளீன் பண்ணணும்.
चांगला.
இப்போ வாங்க நம்ம ஒரு ஜோடி பேரிங்க கொடுத்துருவோம் தலைவருக்கு. அங்கே டக்கு டக்கு நேரம் இல்லை, நம்மள்ட்ட நிறைய வேலை கிடக்கு. வாங்க நம்ம பேரிங்கை செட் பண்ணிடுவோம். 1 பேரிங், 2 பேரிங். நம்ம ரெண்டாவது கஸ்டமரும் வந்தாச்சு.
बाद में खराबी है, चेक करते थोड़ा टाइम चलेगा, फिर बंद हो जाता है, कहीं तार ये ऐसा वैसा
அந்த ஃபேன் ஒன்றும் ரெடி ஆகலை, ரெடி ஆனது ஒன்றும் வரல. இந்த தாத்தா ஒரு ஃபேன் வாங்கிட்டு போயிட்டார். இப்போ இவர் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்தோடனே பொறுமையாக நிற்க மாட்டாங்க, ரொம்ப அவசரப்படுத்துவாங்க, சீக்கிரம் தாங்க சீக்கிரம் தாங்கன்னு.
तार में इधर उधर हो गया।
இவருக்கு அந்த நேரத்தில் எதுவும் பொருள் கிடைக்கலன்னா என்ன வந்து சீக்கிரம் தேடித்தானே ஏன்னு சத்தம் போடுவார். இப்போ நம்ம பேரிங் செட் ஆகிட்டு அப்புறம் கொஞ்சம் கிரீஸ் கொடுத்துருவோம். வாரண்டிக்காக 3 மாதம் டேட் உள்ளே எழுதுவோம், வெளியே எழுத மாட்டோம். வெளியே எழுதுனா அழிச்சிட்டு வந்துடுறாங்க. உள்ளே அவங்களுக்கு தெரியாமல் எழுதி கொடுப்போம். நாங்கள் டைரியில் நோட் பண்ணி வைப்போம் பேர் போட்டு. எல்லாம் உள்ள ஆயிலாக இருக்குது பார்த்திங்களா, அது எழுத மாட்டேன் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவர் ஃபுல்லாக கருப்பாக பயங்கரமாக இருக்காரா, நமக்கு இதை வச்சு க்ளீன் பண்ணணும். ப்ரெஷ்ஷை க்ளீன் பண்ணிட்டு இந்த உப்பு பேப்பர் வச்சு இது இந்த கார்னரெல்லாம் க்ளீன் பண்ணலாம்.
वो चालू होता है, चालू रहता है, फिर बंद हो जाता है।
வாங்க, சுரண்டு சுரண்டு எடுத்தால் எல்லாம் போயிடும். க்ளீன் பண்ணிவிட்டு பாதியில் வாங்கிட்டாரு.
तो मोटा है ना।
கை பாருங்க கருப்பாயிட்டு. இன்னும் கொஞ்சம் பொறுத்து சோப் போட்டு கையை கழுவிடுவேன். வரலன்னா யாரும் வரமாட்டாங்க. வந்தால் 3-4 பேர் மொத்தமாக வருவாங்க. பாருங்கள், இந்த இன்னொரு தாத்தா வந்துட்டார். அவருமே ஃபேன் தான் வாங்க வந்திருக்காரு. ஃபைனல் கடைசி ஒரு ஃபேன் ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபேன் வந்து ஃபிட்டிங் ஆக கஸ்டமருக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு 5 மொத்தமாக காட்ட முடியல, சரிங்களா. நானும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த வீடியோ இத்தோட நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து உங்களோட அனைவரோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. நான் மலையில் முளைச்ச காளான் மாதிரி முளைச்சி வந்திருக்கேன். காலில் போட்டு மிதிச்சிடாதீங்க. கையால் தூக்கி அப்படியே ஒரு இந்த விரலை மட்டும் டச் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா. பெருசாலாம் செய்ய வேணாம், 2 கையில் வேண்டாம், ஒரு விரலை வச்சு கொண்டு தட்டுனா சப்ஸ்கிரைப் ஆயிரும், லைக் ஆயிரும், சப்போர்ட் ஆயிரும், எல்லாம் ஆயிரும், சரிங்களா. மீண்டும் நாளை உங்களை நான் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இத்தோடு நான் இந்த வ்ளாகை முடிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல், சரிங்களா.
कितना जाएगा मालूम?
இன்னைக்கு நான் என்னோடய வேலை முடிக்கிறேன். நாளைக்கு மீட் பண்ணுறேன். Tata, bye bye, love you.